ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எனக்கான செகண்ட் ப்ரோமோல எங்க செகண்ட் ப்ரோமோவில் வந்து நம்ம F J பல பல பலன்னு பழக்கிறாரு. ஆக்சுவலி அண்ணா சொல்லிட்டு இருந்தார்ல, ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் சொல்லிட்டு இருந்தாரு, நம்ம தலையை காணுமே எங்கே போனாருன்னு தேடலான்னு போனார்ல, தலையை துண்டாக தூக்கிட்டாருங்க. தலையை தூக்கிட்டு பிடிச்சிட்டாரு. தலையை தூக்கி பிடிச்சிட்டு வெளுக்க ஆரம்பிக்க போகிறாரு. நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து ஒரு பத்து பேர் போய் சேரும். அதனால் அவங்க பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க மக்களே. ஸோ எடுத்த உடனே நம்ம கேட்குறாரு, பார்வதி ஹெல்ப்புன்னு கேட்டிருந்தாங்களா, அப்போ வந்து நீங்கள் எங்கே போனீங்க, யார் கூடலாம் சுற்றிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்கள் வந்து என்னதான் வந்து வார்டன் என்ற வந்து இதில் இருந்தாலுமே ஓகேங்களா, டாஸ்கில் இருந்தாலுமே அந்த வீட்டு தலை நீங்கள் தான். ஸோ சில விஷயத்தை அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு உங்களுக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே வந்து அது ரூல்ஸ் தான் ஓகேங்களா. F J வந்து வார்டன் ஆனவனா வார்டனா கிடையாது, தலையாக இருந்தால் தலை தான். ஸோ பிக் பாஸ் வந்து உங்களை வந்து தலையை தான் பார்ப்பார் தவிர வார்டனாக பார்க்க மாட்டார். ஏன்னா வந்து நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு தலை, அந்த கான்செப்ட் வந்து பார்வதிக்கு வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருக்காருன்னு கேட்கும்போது ஸோ அவங்க பார்வதிகள் சொல்கிறாங்க, சார் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆள் தேவைன்ற டைமில் வந்து அவர் அந்த மாதிரி டைம்லலாம் அவர் ஆளே காணோன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்வதி உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயங்க. ஒரே ஆள் வந்து கிட்டத்தட்ட வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே சமைக்கணுன்றதெல்லாம் பெரிய விஷயம். சமைக்கணும் ப்ளஸ் வந்து பசங்களையும் பார்க்கணும். மறுபடியும் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டே வந்து அவங்க பப்பாளி பழம்லாம் கட் பண்ணி கொடுக்குறது, ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு லஞ்சை ரெடி பண்ணிவிட்டு, பார்வதி சமைக்கவே தெரியாத ஒரு ச பார்வதியை வந்து சமைக்க கிச்சனுள்ள இருந்து இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு வந்து ஆக்சுவலி வந்து வா இன்னொரு ஆள் கேட்டிருந்தான் பார்வதி, இன்னொரு ஆள் தேவைன்னும் போது அவர் வந்து எதுவுமே சப்போர்ட்டே பண்ணல. ஸோ தனியாகவே பண்ணிக்கிட்டு மாதிரி வந்து ஃப்ரீயாக விட்டுட்டார். அதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்டாக வச்சுருக்காங்க. வேலையெல்லாம் ஒரு விஷயம் தான். பார்வதியால் வந்து சமைக்க தெரியாதுன்னு சொல்லி டே ஒன்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட ஆள் இருக்கும்போது வேறு யாராவது வந்து கன்சிடர் பண்ணிருக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸில் யாராவது இருந்திருக்கலாம், இல்லை டீச்சரில் வந்து கன்னியம்மாவெல்லாம் தமிழில் இருக்காங்க, தமிழம்மாவெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் ஃப்ரீயாக டைமில் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்லாம் கேட்டிருக்கலாம். பிக் பாஸ்க்கு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க, பிக் பாஸ் சமைக்க முடியாது, கொஞ்சம் ஒரு ஆளை கூட இருந்தால் நல்லாயிருக்கும் கேட்டிருக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாம். பட் அதை தவிர்த்து அவர் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தார் சில விஷயங்கள்ல, அதனால் கேட்காம இருந்திருக்காருன்னு சொல்லி நம்ம பார்வங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. தர்மாலிங்கம் மற்றும் வந்து வசந்தி மேம் லெட்டர் வந்துச்சுல, அப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து இந்த லெட்டரை வந்து ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக வியானா தான் எழுதுனாங்க ஓகேங்களா. ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக ரொம்ப கன்றாவே கேவலமாக எழுதியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் வந்து இந்த அளவுக்கு கம்பேர் பண்ணி எழுதுவாங்களான்னு கேட்கும்போது கொஞ்சம் எனக்கு வந்து அது தெரில, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஓகேங்களா. இவங்க தான் வந்து அவர் கையை போய் கட் பண்ண மாதிரியும், அவங்க கட் பண்ணிவிட்டு இவங்க வந்து நம்ம ஹமிதா இருக்கிற வந்து தர்மலிங்கம் சார் கூட வந்து ஒன்றா இருக்கிற பிளான் பண்ணுற மாதிரியும், ஸோ இந்த அளவுக்கு யோசிக்கிற வியானா வந்து கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எந்த அளவுக்கு விளாட்லாம். இந்த விஷயம் ஓகே, அவங்க ஏதோ ஃபன்னாக பண்ணுறேன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. பட் வந்து we VJS address பண்ணுறாருன்னா அது கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்கும்.
அவர் அந்த மாதிரி அந்த ஒரு கண்ணோட்டத்தில் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி வந்து யோசிக்கிற வியானாக்கு வந்து ஏன் கேம் விளையாட தெரியல, ஏன் வந்து ஜீரோவாக இருக்காங்க? இந்த லவ் கண்டென்ட்டு மேக்கப் போட்டு இது ரெண்டு தவிர வேறு எதுவுமே அவங்களுக்கு தெரியாதா? வேறு கேமே வந்து இது பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா விளையாட மாட்டேன் எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. நிறைய வேலிடான பாயிண்ட்ஸ் வச்சுருந்தாங்க, கம்மியாக பேசுவாங்க, ஆனால் வந்து வேலிடான பாயிண்ட்ஸ் வச்சுருந்தாங்க, கரெக்டான பாயிண்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் வந்து எப்போ வந்து இவங்க வந்து இந்த கண்டென்ட் உள்ள வந்தாங்களோ அதுலேருந்து வந்து அவங்களோட கேம் வந்து ரொம்ப டோட்டலாக ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க கூட சேர்ந்து எஃப்ஜேவோட கேமும் ஸ்பாயில் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் எஃப்ஜேவோட கேம் வந்து என்ன கேம் எனக்கு தெரியல. அதை வந்து VJS கேட்கும்போது FJ என்ன சொல்கிறாருன்னா, ஆனால் அவங்க எப்போ கேரக்டரில் இருக்காங்க, எப்போ வந்து இந்த ரியலாக இருக்காங்கன்றது எனக்கு தெரியலண்ணா அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் வந்து இதுக்கு என்ன ஆன்சர் பண்ண எனக்கே தெரிலங்க. இது வந்து சப்போஸ் FJ கேட்கணுமா கேட்கக்கூடாதுன்றது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அவங்க ஸ்கூல் டாஸ்கில் இருக்காரு, இந்த மாதிரி வந்து ஃபன்னாக எழுதியிருக்காங்க, ஸ்டூடெண்ட் தான் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை போயிட்டு ஒரு அட்ரஸ் பண்ணுமான்றது எனக்கு இப்போ தான் புரியுது. இந்த விஷயத்தெல்லாம் ஒரு அட்ரஸ் பண்ணுன்றது எனக்கே அதான் புரியுது. பட் வந்து VJS வந்து எந்த இதில் கேட்டாருன்னு தெரியல. அதுக்கு வந்து அவர் VJS சொல்கிறாரு, இந்த கழுவி முழுவுற வேலையெல்லாம் வந்து வேணாம், என்ன இது ஏமாற்றலாம், பட் மக்களை ஏமாற்ற முடியாத மாதிரி எல்லோரும் மக்கள்கிட்ட காட்டியிருந்தார். ஸோ மக்கள் வந்து என்ன ரியாக்ட் ஆனாங்கன்னு தெரியல, நம்மளுக்கு காட்டல. ஸோ ஆனால் வந்து ஏதோ ஒன்று திட்டணும்னு சொல்லி தான் கேட்டிருக்க மாதிரி இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுன்றதை வந்து உண்மையில எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட் வந்து FJ பண்ண தவறுன்னு மாதிரி தான் விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது எனக்கே தெரியல மக்கள். உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மறுத்து சந்திக்கலாம். நன்றி.